ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா வெங்காய ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு நல்ல பாத்திரத்தை ஏற்றி அடுப்பில் ஏற்றிட்டு அதில் வந்து கடுகு, உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை, பூண்டு எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு வெந்தயம் கொஞ்சம் வந்து வறுத்து வச்சுருக்கோம், அதையும் பொடியாக்கி அதில் சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கிட்டு பொடி வெங்காயம் வந்து நல்லா பொடுசாக நைஸாக வெட்டி வச்சுக்கணும். அதை அதோடு சேர்த்து நல்லா வதக்கிட்டு நல்லா கிளறி விட்டுக்கணும். நல்லா எண்ணெயிலே வதக்கணும். தேவையான அளவு உப்பும் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழம் சைஸில் கொஞ்சம் புளியை ஊற வச்சுக்கோங்க. இப்போ அந்த வதக்குனதில் நமக்கு தேவையான மஞ்சள் தூள், கார மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்குங்க. இப்போ நம்ம ஊற வச்ச புளி வந்து ரெடி ஆகிருக்கும். அதை நல்லா கரைச்சி அதோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு நல்லா புளி தண்ணி வந்து அதில் வந்து வத்துற அளவுக்கு நல்லா சுண்ட வத்துற அளவுக்கு ஊறுகாய் அப்படின்னா தான் ஊறுகாய் வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் கடைசியாக ஃபைனலாக என்னச்சுன்னா கொஞ்சம் போல் மண்டவெல்லம் சேர்த்து ஒரு கிளறு கிளறி இறக்கி விட்டீங்க அப்படின்னு இறக்கி வச்சிங்க அப்படின்னா நமக்கு தேவையான இப்போ நமக்கு தேவையான வெங்காய ஊறுகாய் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.